நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது தாட்சாயணி. திருத்துறைப்பூண்டி, மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருள் தரும் பெரிய நாயகி உடனுறை அருள்மிகு பிறவி மருத்தீஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை பெருவிழா நடைபெற்றது. புஷ்ப வியாபாரிகள் நடத்திய மண்டகப்படியான தெப்பத் திருவிழா பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை இரவு நடைபெற்றது. அது சமயம் புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து கல்யாணசுந்தரர் சுவாமி திருமண கோலத்தோடு வீதி உலா சென்று கோவில் எதிர்ப்புறம் உள்ள எழில் மிகு தோற்றத்தோடு புதுப்பொலிவு பெற்றிருக்கும் திருக்குளத்தில் பிரம்மாண்டமாக கண்கவர் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் அமர்ந்து பக்த கோடிகளுக்கு அருள் தந்தார். அது சமயம் பக்த கோடிகளும் தாய்மார்களும் கண்டு களிக்கும் விதமாக திருத்துறைப்பூண்டி திருமுறை மையத்தின் சிவ அன்பர்கள் திருமுறை தேவாரம் திருவாசகம் பதிகங்களில் இருந்து பாடல்கள் ஓதினார்கள். அதேபோல் மேட்டு தெருவில் அமைக்கப்பட்டிருந்த அலங்கார மேடையில் மேஜிக் இள அகிலன் வழங்கிய சன் சிங்கர் பேபி ரக்ஷிதா மற்றும் ராகவா லாரன்ஸ் மாற்றுத்திறனாளிகள் நடனக் குழு பங்கு பெற்ற பல் சுவை இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி பகுதி பொதுமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு அனைத்தையும் கண்டு களித்து மகிழ்ந்தனர். இந்த அனைத்து ஏற்பாடுகளையும் மண்டகப்படி உபயதாரர்கள், மலர் வணிக உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் காளிதாஸ் மற்றும் செயலாளர் சுவாமிநாதன், பொருளாளர் செல்வகணபதி, துணைத் தலைவர் குமார், துணை செயலாளர் சிம்பு, சங்க உறுப்பினர்கள் மற்றும் கோயில் செயல் அலுவலர் முருகையன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை திருத்துறைப்பூண்டி காவல்துறை ஆய்வாளர் தலைமையில் செய்திருந்தனர். தெப்பத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீயணைப்பு துறை அதிகாரிகள் செய்து இருந்தனர். அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்து பகிருங்கள். நன்றி.